ஒன்றரை கோடி பேர் இருக்கும் ஒன்றரை கோடி ஆமா ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் பேர் வாக்குரிமை வாங்கிட்டோம் இன்னும் பாதி பேர் வாங்கிட்டே இருக்காங்க அவங்க எல்லாம் நினைச்சா எப்போ சிஎம் சரி பரவாயில்ல விடு படிப்படியா போலான்ட்டு இப்பதான் கவுன்சிலருக்கு நிக்கிறேன் வாக்களிச்சிரு பையா நான் ஓட்டு போடணுமா பையா தமிழ்நாடு எங்கடா போயிட்டு இருக்கு என்னடா தம்பி எனக்கு ஒண்ணு புரியல இந்த இருக்க இலங்கை அந்த நாட்டு மக்களுக்கு நம்ம நாட்டுல குடியுரிமை தர மாட்டேறாங்க வரவும் போறவங்க ஓட்டுரிமை கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம நாடு எங்கடா போதும் ஐயோ ஏன் அப்படி நேத்து நைட் யா வீட்டுக்கு வந்தல்லு எங்க வீட்ல அஞ்சு ஓட்டு இருக்கு தலைக்கே ஏற வாங்கிட்டு போனால பையா போங்க பையா ஓட்டு காசு வாங்கிட்டான்ல காசு வாங்கினா எங்க மக்கள் கரெக்டா ஓட்டு கூட்டுவாங்க சரி பையா போங்க போங்க ஏண்டா டேய் ஏண்டா காசை எவன் கொடுத்தாலும் வாங்கிட்டு ஓட்ட போட்டுருங்க அப்புறம் ஜெயிச்சவனுங்க எங்களுக்கு அது செய்யல இது செய்யல ரோடு வசதி இல்லை தண்ணி வசதி இல்லைன்னு நீங்களே ரோட்டில் இறங்கி போராட்டமும் பண்ணுறீங்க பீகாரில் bigarilerinde... இருந்து